மாரி செல்வராஜ் இயக்கத்தில் dhruv vikram நடித்த bison திரைப்படத்துடைய வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விழா சென்னையில் நடந்தது. பத்திரிகையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோளாவே சொல்கிறேன், ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறத இனிமேல் தவிர்த்துடுங்க. அது என்னை ரொம்பவே பாதிக்குது. என்னை மட்டும் இல்லாமல் என்னோட வேலையுமே பாதிக்குது. ரொம்ப உணர்வு பூர்வமாக சொல்கிறேன், நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன், அன்பு செலுத்துகிறேன். நானும் உங்களை மாதிரி கேள்வி கேட்க முடியும், ஆனால் உங்களுக்கும் எனக்கும் முரண் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் கூடி வாழ ஆசைப்படக்கூடிய ஆளாக தான் இருக்கிறேன். திரும்பவும் அந்த கேள்வியை என்கிட்ட கேட்குறீங்கன்னா நான் இன்னும் அதிகமாக வேலை செய்வேன், ஆனால் உங்களை நிராகரிக்க தான் முயற்சி செய்வேன்னு நினைக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் என்னுடைய கலையையோ என்னுடைய அரசியலையோ என்னிடமிருந்து பிடுங்க முயற்சித்தால் நான் பயங்கரமாக அதை எதிர்த்து போராடுவேன். இந்த விஷயம் என் கூட வேலை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் தவிர்த்துடுங்கன்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. படக்குழுவினர் சேலத்திலையும் இந்த வெற்றி விழாவை கொண்டாடி இருக்கிறாங்க. அங்கே மாரி செல்வராஜ் பேசும்போது bison படத்தை மக்கள் முழு மனதோடு கொண்டாடுறாங்க, தேட்டர்லாம் நிரம்பி வழியுது. மாமன்னன் படத்தை நான் சேலத்தில் தான் எடுத்தேன். ஆதரவு தந்த மக்களுக்கு படக்குழு சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து செய்தியாளருடைய கேள்விக்கு பதிலளித்த மாரி செல்வராஜ், அடுத்த படம் தனுஷை வச்சு இயக்குறேன், இந்த படம் பெரிய பட்ஜெட் படமாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. கடந்த காலத்தெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ உள்ள இளைஞர்களுக்கு பல சிக்கல்கள் இருக்குது. அதை உடைக்கிற வகையில தான் இந்த bison படம் எடுக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி படங்கள்லாம் மக்கள் விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னா மாற்றத்திற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறமா ரஜினி அவர்கள் குறித்த கேள்விக்கு ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய எல்லா படத்துக்குமே படக்குழுவிற்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டாரோட பல உரையாடல்களை நடத்தி இருக்கிறேன். ரஜினிகாந்த் அவர்களை வச்சு இயக்க வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா அது அவருக்கு ஏற்ற மிகப்பெரிய படமாக தான் இருக்கும், இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க. இன்பநிதி வைத்து இயக்க உள்ளதா செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு மாமன்னன் படம் எடுக்கும் போதே ரெட் ஜெயண்டோட மேலும் ஒரு படம் இயக்க உள்ளதா நான் ஒப்பந்தமாகியிருக்கிறேன், ஆனால் அதில் கதாநாயகன் கதாநாயகி குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்கலைன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க.